ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பெண்களுக்கு ரொம்ப பயனுள்ள எளிமையான 7 வகையான கிச்சன் குறிப்புகள் தான் இப்போ நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம வந்து பூரி மசால் செய்யும்போது சில நேரத்தில் பட்டாணி போட்டு செய்வோம். இந்த மாதிரி ஒரே பொருளை ரெண்டு சமயத்தில் தனித்தனியாக வேக வைக்காமல் ஒரே சமயத்தில் வேக வச்சு நம்மளுடைய டைமு ப்ளஸ் நம்மளுடைய கேஸை வந்து எந்த விதத்தில் சேவ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் பூரி மசால் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க குக்கரில் கட் பண்ணி போட்டுட்டு உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பை சேர்த்திட்டு கையோடைய பட்டாணியும் ஒரு சின்ன வந்து பவுலில் வச்சு நான் குக்கரில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துடுறேன். ரெண்டுமே எனக்கு ஒரே சமயத்தில் வெந்து வந்துடும், கேஸ் வந்து சேவ் ஆயிரும். இப்போ நம்மளுடைய ரெண்டாவது டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ஏதாவது பால், டீ இல்லாட்டினா இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சமான பொருளை வந்து நம்ம அடுப்பில் சூடு பண்ணும்போது இந்த மாதிரி டைரெக்டாக அடுப்பில் வைக்கும்போது கீழே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து லீக்கேஜ் ஆகும். இது வந்து நம்மளுக்கு சேஃப்டி இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்கா செய்கிற அந்த கரண்டியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து சின்ன பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணும்போது சீக்கிரமாகவும் சூடாயிரும், ப்ளஸ் நம்மளுக்கு நிறைய சேஃப்டியும் கூட. அதே மாதிரி தாங்க அந்த வெக்கம் எல்லாம் கரெக்டாக வந்து அந்த பாத்திரத்திலே படுறனால சீக்கிரமாகவும் சூடாயிரும், கேஸும் சேவ் ஆகும். ஈஸியான டிப்பு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய மூணாவது டிப் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய கவுண்டர் டாப்பில் எண்ணெய் பாத்திரம் கீழே வச்சிடறோம், இல்லாட்டினா எண்ணெய் டப்பாலேருந்து எண்ணெய் கொஞ்சமாக கொட்டிருச்சு அப்படின்னும் போது க்ளீன் பண்ணும்போது சோப் தூள்லாம் வச்சு க்ளீன் பண்ணுவோம். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ நம்ம மாவு பிசைறதுக்கு கொஞ்சோண்டு ஒட்டு மாவு வந்து டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். அந்த மாவு எடுத்து இந்த மாதிரி அந்த இடத்துல அப்ளை பண்ணி நீட்டாக நம்ம வந்து தொடச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த இடம் வந்து நீட்டாயிரும். இது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு சோப் எடுத்திருக்கிறேன். நான் வந்து ஹமாம் பிராண்ட் வாங்கியிருக்கேன், 10 ரூபாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா சோப்பு. இதை வந்து நீங்கள் எந்த பிராண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பிராண்ட் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சோப்பை எடுத்து அந்த சோப்பை வந்து அந்த டப்பாவில் போட்டு நம்மளுடைய சிங்க்குக்கு பக்கத்தில் வந்து இதை நம்ம கொண்டு போய் அப்படியே வச்சிருவோம். ஏன் இந்த மாதிரி சிங்க்குக்கு பக்கத்தில் வச்சிடுறோம் அப்படின்னா நம்மளுடைய வெஷல் வாஷெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கை வாஷ் பண்ணிக்கலாம், அல்லது ஃபேஸ் வாஷ் கூட நம்ம அந்த சிங்க்லேயே பண்ணிக்கலாம். இதனால் நம்மளுடைய பாத்ரூம்க்கு போய் நம்ம கழுவக்கூடிய நேரமும் நம்மளுக்கு மிச்சமாயிரும். இங்கேயே நம்ம பண்ணிக்கிறனால நம்மளுடைய வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ நம்மளுடைய ஐந்தாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அந்த சோப்பு கவரை அப்படியே கீழே தூக்கி போடாதீங்க. அதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி திருப்பி இந்த மாதிரி மடச்சி நம்மளுடைய பீரோவில் துணி இருக்கிற பக்கத்தில் கொண்டு போய் வச்சுட்டீங்க அப்படின்னா அதனுடைய ஸ்மெல் வந்து நல்லா வந்து துணியில் இறங்கி பீரோவை ஓப்பன் பண்ணும்போது நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்மெல் கிடைக்கும். இப்போ நம்மளுடைய ஆறாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பெல்லாம் நம்ம பாத்ரூமில் அங்கங்கே போட்டுட்டு வந்துடுவோம். பாத்ரூமில் இருக்கிற அந்த ஜல்லடை போய் காலியான ஷாம்பு கவர்லாம் மாட்டிட்டு தண்ணி போகாமல் ரொம்ப பேட் ஸ்மெல்லாம் வருங்க. இந்த மாதிரி உங்களோட பாத்ரூமில் வந்து ஆணி இருந்தால் டைரெக்டாக அந்த கவரை மாற்றிக்கோங்க. ஆணி இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு எஸ்கோக்கி மாதிரி செஞ்சு அதில் கேரி பேக்கை மாட்டிட்டு காலியான ஷாம்பு பாக்கெட்டில் அதில் போட்டுட்டீங்க அப்படின்னா இது ஆனதுக்கப்புறம் இந்த கவரோட தூக்கி போட்டுட்டு அடுத்த கவரை மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுடைய ஏழாவது டிப்பான ஃபைனல் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சோப்பு மாட்டுறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருப்போம். இதெல்லாம் நம்மளுடைய பாத்ரூமில் டயல்ஸில் வந்து ஆணி அடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி மாட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீஷோவில் இந்த மாதிரி செவுத்துல மாட்டுற மாதிரி ஒரு ஸ்டிக்கர்லாம் விற்கிது. உங்களுக்கு இல்லாட்டினா நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கோங்க. அந்த ஸ்டிக்கர் எடுத்து இந்த மாதிரி கரெக்டாக வந்து அளந்துட்டு அந்த ரெண்டு இடத்துல அந்த ஸ்டிக்கரை மாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சோப்பு வைக்கிற டப்பாவை மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுடைய சோப்பு நார் எல்லாம் வந்து அதிலே ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். ஆணி அடிக்க முடியாதவங்க இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிப் பார்க்க நம்மளோட சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video.